எனக்கு என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி சைலண்டா இருக்கீங்க? எதுவுமே பேசவும் மாட்டேங்கிறீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்கணும், பார்ட்டிக்கு போகணும்னு சொன்னீங்க. நல்லபடியா பார்ட்டி தான் முடிஞ்சிச்சுல. நான் அப்பையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன், சைலண்டா இருக்கீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, என்னாச்சு உங்களுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தலைவலிக்கு அதான் அமைதிப்படுத்திருக்கேன்.
என்னது தலை வலிக்குதா? மாத்திரை ஏதாச்சும் போடுறீங்களா? இப்ப எடுத்துட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மனசு சரியில்லை, மனுஷனை கொஞ்சமாவது தனியா விடு.
என்னது மனசு சரியில்லையா? ஏக்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இதை நாலு பேர் கேட்டாவனா நாலு விதமால பேசுவோம். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகுது, அதுக்குள்ள இந்த மனுஷனுக்கு மனசு சரியில்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்திருக்க மனைவி சரியில்லை அப்படின்னு என்னைய தான் சொல்லுவோம்.
ஐயோ அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சரோஜா, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எனக்கா என்னாச்சு?
அடே தம்பி, உன் மாமன ஆளே காணடா தம்பி, எங்க போய் தொலைஞ்சாருன்னு தெரியல. அந்த மனுஷனை ஆளே காண பாத்தீங்க. இந்நேரம் ஆகி கூட எங்கேயும் வெளியே போக மாட்டாரு. ஆனா இன்னைக்கு வீட்டுல இல்லையே, என்ன செய்வேன்?
எனக்கு மாமா வீட்டுல இல்லையா?
என்னதான் அந்த மனுஷன் தப்பு பண்ணியிருந்தாலும் அவர் உனக்கு ஒரு அப்பா மாதிரி. அந்த ஆளு பிடிச்சி அப்படி திட்டி விட்டியாடா? கேப்பாரு பேச்செல்லாம் கேட்டுவிட்டு இந்த மனுஷனை இவ்வளவு கேள்வி கேட்டியே, அதனால தான் அந்த மனுஷன் எங்க போனாரு தெரியலையே. என் புருஷனை காணுமே, நான் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் தெரியலையே. அந்த மனுஷன் எங்க போனாரு தெரியலையே. அவர் தான் நகை எடுத்தாருன்னு வீண் பழைய சுமத்தி வீட்டை விட்டு அனுப்பிச்சு விட்டீங்களேட்டா. அடே தம்பி, உன் அக்காவுடைய தாலி உன் கண்ணுக்கு தெரியுதா வேலி? ஆக மொத்தத்துல தப்பான வார்த்தை பேசி அவரை செஞ்சு புட்டிய காலி.
இங்க வாருக்கா, நீ ஏதோ கோவத்துல நானும் பேசி போட்டுதானே இல்லைன்னு சொல்லல. கோவத்துல என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு வார்த்தையை விட்டுட்டேன். அதுக்காக அவர் பேண்ட் பாக்கெட்ல இருந்து தான் அந்த நகை விழுந்துச்சு. அப்ப அந்த நகையை எடுத்து போட்டு எடுக்கலன்னு சொன்னது எவ்வளவு பெரிய தப்பு சொல்லு பாப்போம். நான் தான் நகையை எடுக்கலன்னு சொல்லியிருந்தா கூட நான் எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். ஆனா அவரு எடுத்த நகையை எடுக்கலன்னு சொன்னா கோவராக பின்ன
இங்க பாரு தம்பி, எங்களை வீட்டை விட்டு வெளியே போகணும்னா தாராளமா சொல்லிடு, நாங்க இப்பவே இந்த நிமிஷமே வெளியே போயிடுறோம். ஆனா அதுக்காண்டி இப்படி நகையை திருடுன்னு சொல்லி வீண் பழியை என் புருஷன் மேலேயே என் மேலேயே சுமத்தி எங்களை அசிங்கப்படுத்தாத சொல்லிவிட்டேன். அந்த மனுஷன் பாக்கெட்ல இருந்து நகை விழுந்துச்சுன்னா அதுக்கு அவர் தான் நகை எடுத்தாருன்னு அர்த்தமாயிடுமா என்ன சொல்லு பாப்பா.
நல்லா இருக்குன்னு சொல்ற நியாயம். அப்ப ரெண்டு காலம் முளைச்சு அவருக்கு பேண்ட் பாக்கெட்ல போய் ஏறி உட்காந்துருச்சா சொல்லு பாப்பா.
அது அது எப்படி வந்துச்சுன்னு நீ அக்காவுக்கு எப்படி தெரியும்? இப்ப அவர் எங்க இருக்காரு தெரியலையே, கண்டுபிடிச்சு கொடுடா.
இங்கதான் எங்கேயாச்சும் போய் உட்காந்துருப்பாரு. இன்னும் கொஞ்ச நேரம் போனா அவரே வந்துருவாரு. போய் நீ அழுதுட்டு கிடக்காம படுத்து உறங்கு போக்கா.
இல்ல எனக்கு என்ன பார்த்து மனுஷன் வருவாருன்னு தோணல, எங்க போனாரு தெரியலையே, போலீஸ் ஸ்டேஷன் எந்த பக்கம் இருக்குன்னு கூட தெரியலையே, போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஆகலையே. என் புருஷனை காணோம்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு கூட ஆகலையே. இருந்தாலும் நீங்க அப்படி பேசுறது ரொம்ப தப்பு பாத்துக்கிடுங்க.
என்னது?
இல்லைங்க, நகையை அவர் தான் எடுத்தாருன்னு நம்மளால எதுவும் உறுதியா சொல்ல முடியல. இருந்தாலும் அவர்கிட்ட தான் நகை இருந்துச்சு, அதுக்காக அவர் தான் எடுத்தாருன்னு அர்த்தமாயிடுமா? அப்படியே எடுத்திருந்தாலும் நீங்க அவசரப்பட்டு வாத்தி விட்டுட்டீங்களா? இவ்வளவு நாளா ஒன்னா மண்ணா பழகிக்கிட்டு நீங்க அப்புறம் பார்த்து வயசு வித்தியாசம் பார்க்காம இப்படி பெரியவங்க கூட பார்க்காம நீங்க பேசுனது தப்பு தானே? அதனாலதான் அவருக்கு பாவ மனசு உடஞ்சு போய் எங்க உட்காந்துருக்காருன்னு தெரியலையே.
ஆஹா, நீ இப்படியும் பேசுவ அப்படியும் பேசுவ போல இருக்கே. ஏன் சரோஜா, நீ தானே சொன்ன நகையா காணோம் நகையா காணோம் நாலா பக்கம் தேடி பாருங்கன்னு எல்லாரையும் அழைச்சிட்டு விட்ட. இப்ப என்ன நீ எப்படி சொல்ற?
ஐயோ நான் சொன்னேன்னா இல்லைங்க. ஆனா அந்த நகை எங்க இருந்துச்சு சொல்லுங்க பாப்பா. உங்க அக்கா ரூம்ல தான் கிடந்துச்சு. ஏன் உங்க மாமா தான் எடுத்திருக்கணுமா? உங்க அக்கா எடுத்திருக்க வாய்ப்பு இல்லையா என்ன? சொல்லுங்க பாப்பா.
போது நிறுத்து சரோஜா. இவ்வளவு நேரம் என் மாமன் தான் நகை எடுத்தான்னு சொல்லி அந்த அளவுக்கு பேசி அவரும் வெளியே அமிச்சாச்சு. இப்போ எங்க அக்கா மேல திருட்டு பழி போடுறியோ? பேசாம அமைதியாரு.
அது இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா,
ஒன்னும் சொல்ல வேணாம், பேசாம அமைதியாரு. உன் பேசி கட்டி என் மாமனை வேற அசிங்கப்படுத்திவிட்டேன். அந்த ஆள் இப்ப எங்க போய் உட்காந்துருக்காருன்னு தெரியல.
இந்த பாருங்க, நான் உங்க மாமனை சண்டை பிடிக்க சொன்னா இல்ல சட்டை பிடிக்க சொன்னா சொல்லுங்க. அவர்கிட்ட தான் நகை ஊந்த உடனே சட்டுன்னு கோபப்பட்டு நீங்க தான் பட்டுன்னு பேசிவிட்டீங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமா யோசனை பண்ணிருக்கணும். அவர் யாரு, எப்படிப்பட்ட குணம் உடையவர்னு இத்தனை நாளா இருக்கீங்க, அவர் கூட தானே இருக்கீங்க, அவரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அவசரப்பட்டு வார்த்தை விட்டது உங்க மேல தான் தப்பு, சும்மா ஏன் மேல சொல்லாதீங்க. உண்மையிலே அந்த நகையை அந்த மனுஷன் தான் எடுத்திருப்பாருன்னு ஒரு நிமிஷம் நீங்க யோசனை பண்ணி பாத்துருக்கணும். உங்க மனசாட்சியை கேட்டு பாத்துருக்கணும். கேட்டிருந்தா இப்படி நீங்க அவரை கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்கல்ல.
தப்பு. உண்மையிலே எங்க மாமா திருடி இருக்க மாட்டாரு. ஆனா நான் தான் அவசரப்பட்டு அவர் மேல திருட்டு பழி சுமத்திட்டேன்.
இப்ப ஏன் ஒண்ணும் குறைஞ்சு போல. நீங்க போய் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா அவர் எங்க இருந்தாலும் வந்துருவாரு பாத்துங்க. போங்க, போய் அவர் எங்க இருக்காருன்னு தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டாங்க. முதல்ல அது அதை செய்யுங்க போங்க.
சரி, இப்ப போறேன்.
எனக்கு என்னமோ இந்த நகையை கண்டிப்பா இவங்க அக்கா கையில திருடி இருக்குமான்னு தோணுது. ஆபத்துன்னு வந்துச்சுன்னா அடுத்த ஆளை மாட்டி விடுறது கூட இந்த பொம்பளை தயங்க மாட்டான். அதே நாம போன நேரம் பார்த்து புருஷனை மாட்டி விட்டுட்டு இவன் எஸ்கேப் ஆயிட்டாலும் தோணுது.
ஏம்மா, எங்கம்மா அவ?
இந்தா உள்ள டிவி பார்த்துட்டு உட்காந்து கிடக்கா.
அவள
அவளை விட்டுறாதப்பா, என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு ஒரு வழி பண்ண அவளை.
ஏட்டி ராதா, என்ன வேலை பண்ணிட்டு இருக்க?
அது தெரியல, டிவி தான் பார்த்துட்டு கிடக்கே.
நீ இப்ப பாக்குற வேலையை நான் கேட்கல, இது வரைக்கும் நீ பாத்துருக்க வேலையெல்லாம் கேட்க. என்ன பண்ண சொன்னா நீ என்ன பண்ணிருக்கவா? உங்க அம்மா கம்மலை திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி ஊருக்கு போயிட்டு கவரிங் கம்மலை மாத்தி கொடுத்தது இல்லாம அவங்க மேலே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க. எவ்வளவு குழப்பம் உனக்கு?
ஓ, அதுக்குள்ள இன்ஃபர்மேஷன் வந்துருச்சோ? எதுனா ஒண்ணா போட்டு கொடுக்கறதுக்கு அப்ப அந்த வீட்லயே ஆள் கிடக்கு. யாரு? எங்க அம்மா சொன்னாங்களா, எங்க அண்ணி சொல்லிச்சா, இல்ல எங்க அண்ணன் சொல்லிச்சா?
ம், மூணு லட்சணம் என்னன்னு அடுத்து சொல்லி எனக்கு தெரியுன்ற அவசியம் கிடையாது. உன்னை கல்யாணம் பண்ணி அஞ்சு வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா? இந்த பாரு, ஒழுங்கு மரியாதையா அவங்க கம்மலை திருப்பி கொடுக்குற வழியை பாரு.
நான் எதுக்கு திருப்பி தரணும்? எனக்கு அதனால அந்த கம்பல் எனக்கு தானே சொத்தம். எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் அவங்க நகை பூரா எனக்கு தான் சொந்தம். அதனால தான் இப்ப நானே வச்சிருக்கேன்.
அது அவங்க போனதுக்கு அப்புறமா பேச வேண்டிய விஷயம். இப்ப அவங்க இருக்கிற காலத்துக்கு அவங்க கையில கம்பளை திருப்பி கொடுக்குற வழியை பாரு. உன் புத்தி ஏன் இப்படி போகுதுன்னு தெரியல. நீ கேட்கறதுல வாங்கி கொடுத்துக்கிட்டு உனக்கு நல்லதெல்லாம் சம்பாதிச்சு கொண்டிட்டு கிடக்கிய. அப்படி இருக்கும்போது சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்க. இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணிருக்க. உன்னை எல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
ஒரு காலத்துல நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம், அதெல்லாம் மறந்துட்டா உங்களுக்கு? ஊர் ஃபுல்லா கடனை வாங்கிட்டு அந்த கடனை கட்ட முடியாம எவ்வளவு கஷ்டப்பட்டோம்.
அது அப்போ இப்ப நாம இஷ்டப்பட்டு தானே வாழ்ந்துட்டு கிடக்கோம். எனக்குன்னு ஒரு நிரந்தர வேலை கிடைச்சிருக்கு, நல்ல சம்பளம் கிடைச்சிருக்கு. நீ கேட்கறது எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து தானே கிடக்கு. நம்ம நிலைமையே கொஞ்சம் கொஞ்சமா இப்ப மாறிட்டு தானே கிடக்கு. நம்ம ஒன்னும் அடி மட்டும் லெவல்ல இல்ல. அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க. அவங்க அவங்க பொருள் அவங்க கையில இருந்தது நல்லது. ஒழுங்கு மட்டும் கொடுக்குற வேலையை பாரு.
இந்த பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க. இது எங்க அம்மாவுக்கு எனக்கு உனக்கு தனிப்பட்ட உரிமை, இதை நீங்க தலையிடாதீங்க.
அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தியே, அப்ப தெரியலையா அவங்க உங்க அம்மான்னு?
இந்த பாருங்க, நான் என்னமா பண்ணிட்டு போறேன், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? இந்த பிரச்சனை உள்ள நீங்க உள்ள வராதீங்க, அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். ஐயோ அம்மா, என் மூக்கு மூக்கு உடைச்சு விட்டானே மனுஷன். எதுக்கு என்னை இப்படி அடிச்ச இப்போ?
ஆடுற மட்டும் ஆடிதான் கிடக்கணும், பாடுற மட்டும் பாடிதான் கிடக்கணும். அந்த மாதிரி உன்னையெல்லாம் அடுத்ததையும் வழிக்கு கொண்டு வரணும். இந்த பாரு, இப்படி இல்ல சொன்னா நீ அடங்க மாட்டே. ஒழுங்கா நட கிளம்புவோம். ஒழுங்கா என் கூட கிளம்பி வா போவோம்.
எங்கேயா கூப்பிடுத? அடுத்த ராத்திரில ஆவி கூட இங்கிட்ட அங்கிட்ட அழிச்சு விட்டு ஒரு இடத்துல அமைதியா படுத்து உறங்கிட்டு இருக்கும். இப்ப எதுக்கு எங்க கூப்பிடுற என்னைய?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம். வானா வந்து தொலை, இல்லாட்டி இன்னொரு அடி வாங்குவேன். வாங்கணுமா சொல்லு?
ஏற்கனவே மூக்க உடைச்சது போதாதா, இப்ப மூச்சு வேற உடைக்கணுமா? எங்க வரணும்னு சொல்லு, வந்து தொலைகிறேன்.
வா போவோம்.
நிலா காயுது நேரமல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
ஆ, யார் இது மூஞ்சிலேயே வெளிச்சத்தை அடிக்கிறது?
யார் யாரு? நான்
மாப்பிள்ள நீயா? நீ என்ன இந்த நேரத்துல இங்க?
அதை நான் கேட்கணும். நீ என்ன எங்க வந்து உட்காந்துருக்க? ஊரு போல உன்னை தேடி விட்டு எங்க போனி ஏது போனேன்னு பார்த்தா கடைசியில குளிருக்கு ஏத்த மாதிரி நெருப்பு மூட்டி தீய காய்ச்சிட்டு கிடைக்காக்கா. அங்க உன்னைய காணும்னு அக்கா அழுதுட்டு கிடக்கி. நீ என்னன்னா நல்லா பக்காவா சூடு ஏத்திக்கிட்டு உட்காந்து கிடக்கியா?
ஆமா, இனிமேட்டு நான் அந்த வீட்டுக்கு என்னத்தை வந்து செய்ய? இல்லாத ஒரு பழி என் மேல விழுந்துருச்சு. இனிமேட்டு அந்த வீட்டுல இருக்கவங்க மூஞ்சில நான் எப்படி முடிப்பேன்? சத்தியமா நான் அந்த நகையை எடுக்கவே இல்லை. ஆனா நான் தான் எடுத்தேன்னு நீங்க எல்லாரும் நம்பிட்டீங்கல்ல.
ஐயோ மாமா, அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயா உடியா. அதை இப்ப நான் வந்துட்டுல ஏதோ அறியா புள்ள தெரியாம பேசிடுச்சுன்னு நினைச்சு என்னைய மலைச்சு விட்டுட்டு வேணும்னா உனக்கு கோவத்தை என்னைய நாலு அடி கூட அடிச்சுக்கியா? இப்படி கோச்சுக்கிட்டுலாம் வந்து தனியா உட்காராதியா, நெஞ்சு பசுறதுல. வாய நம்ம வீட்டுக்கு போவான்.
என்ன மாப்பிள்ள நீ போய் என் மன்னிப்பு கேட்டுக்கிட்ட? உன் இடத்துல யார் இருந்தாலும் அப்படிதான் பேசியிருப்பாவோ. ஏன் அதுக்கும் மேலே பேசியிருப்பாவோ. ஏன்னா நகை என் பேண்ட் பாக்கெட்ல ஊந்துச்சு. ஆனா சத்தியமா சௌதரியா, அந்த நகை எப்படி ஏன் பாக்கெட்டுக்குள்ள வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாது பாத்துக்க. அது குழு கீழே உளுந்த அப்ப ஏன் நானே அதை பார்த்தேன். சத்தியமா அந்த நகையை நான் எடுக்கல மாப்பிள்ள. ஆனா நான் நகையை எடுத்துதான் நீங்க எல்லாரும் நம்பிட்டீங்களே. இனி உங்க மூஞ்சில நான் எப்படி முடிப்பேன்?
ஐயோ மாமா, சரி விடு. அது எப்படியோ வந்துருச்சு. தாவி வந்துச்சா, நடந்து வந்துச்சா, இல்ல குதிச்சு வந்துச்சோ, ஆக மொத்தத்துல விடு, முடிஞ்சு போச்சு. நகை கிடைச்சிச்சா நல்லபடியா, அவ்வளவுதான். இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கிடுவோம். ஏதோ நான் பேசுனது தப்புதியா? அந்த வீட்லயே நாங்க யாரும் உன்னையும் தப்பாதான் நினைக்கல. அது உன் வீடுயா, கோச்சிக்கிட்டு வந்து இங்க உட்காராத. வாய நம்ம வீட்டுக்கு போவான். என்ன மாமா அப்படி பாக்குற? வயசுல பெரியவங்க சின்னவங்க நம்ம பார்த்து பழகிருக்கோம். பாயா போயான்னு சொல்ற அளவுக்கு நம்ம உரிமையில பழகிருக்கோம். இந்த பாரு, ஏதோ தப்பு பண்ணிட்டு நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நீ தப்பு பண்ணிட்டு, இதெல்லாம் வேணாம். முடிஞ்சு போச்சு. இனி எதுக்கு முதல்ல இருந்து ஆரம்பிச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போமா? வா மாமா போவான்.
சரி மாப்பிள்ள, நீ இவ்வளவு தூரம் வந்து சொல்ற, அதனால நான் வரேன். இரு, இந்த ரேடியோவை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு போவோம்.
இந்த பொண்ணு எதுக்கு எங்க தூக்கி அந்த?
என்ன மாப்பிள்ள அப்படி கேக்குற? சோகமா இருந்தோம்ல, அதை சோக பாட்டு வச்சு கேட்டு கடனே.
ஆமா ஆமா, நீ சோகப்படுத்தானு கேட்டிருந்தேன், அது நானும் கேட்டேன். எப்படி எப்படி? ஆ, நிலா காயுது நேரம் நல்ல நேரம், அந்த பாட்டு தானே கேட்டு கிடந்த. யோ, இது சோகமான பாட்டையா? சொல்லு பாப்பா, சூடு ஏத்துற பாட்டியா இது?
அது வேற ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, நிலா வெளிச்சா வெட்ட வழியில உட்காந்து குளிர் காஞ்சிட்டு கிடக்கும்ல, இந்த பாட்டு போட கரெக்டா இருக்கும்னு தோணுச்சு, அதை கேட்டு கிடந்தேன்.
ஆ சரியான ஆள் தான் நீ. உடனே சோகப்படுன்னு சொல்லி சமாளிக்கிற பாரு. சரி விடு, வா நம்ம வீட்டுக்கு போவோம். யோ மாமா, இந்த இடத்துக்கு அடிக்கடிக்கு வருவியா?
ஆமா மாப்பிள்ள, எப்படி கண்டுபிடிச்ச?
பார்த்தாலே தெரியுது, உட்காரத்துக்கு செட்டப்லாம் போட்டு வச்சிருக்கியா.
என்னது சட்டப்பா? உங்க அக்கா கிட்ட அப்படிலாம் சொல்லிடாத மாப்பிள்ள, அப்புறம் லப்பு டப்பு நடிக்கிற ஆட்டை உங்க அக்கா காரி ஒரே அடி அழுத்தி கொண்டு போடுவா பாத்துக்கியா.
என்னது இது? எல்லாரும் கையை தோசை சுட்டு வச்சுட்டு கம்முனு பேசாம உட்காந்துருக்கீங்க. எதுவும் சாப்பிடாம இருக்கீங்க? சட்னி சாம்பார்லாம் வேணாமாக்கா? வெறும் தோசை மட்டும் துங்க போறீங்களா? என்னத்தை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க எல்லாரும். சமந்தி என்ன சைலண்டா இருக்கீங்க? சாப்பிடுங்க.
ஆ ஆ சாப்பிடுற சப்பதிமா. இதோ சாப்பிடாச்சி.
சரியா போச்சு. சாப்பிடுங்க சாப்பிட சொல்லிட்டு யாரும் சாப்பிடாம வச்சுட்டு இருக்கீங்க. நீங்க சுட்டு தோசை வந்து சாப்பிட்டா நான் சுட்டு சுட்டு வைக்க முடியும்? சுட்டு வச்சுட்டா முன்னாடி ஆறி விடாத. அது விட்டுட்டு ஆள் ஆளுக்கு எப்படி தோசை வேணும்னு கேட்டு வந்து சாப்பிட்டு விட்டுட்டு ஒருத்தர் கொஞ்சம் ஒருத்தர் பார்த்துட்டு பேசாம அமைதியா உட்காந்துருக்கீங்க.
ஏக்க அங்க பாருங்க அங்கிள எப்படி சோகமா இருக்காரு, அவர்கிட்ட பியாச்சு கொடுங்க.
அப்பா என்னாச்சுப்பா, சாப்பிடுங்க. காலையில நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தலப்பா, நீ கூட வேலைக்கு போயிட்டு வந்து சாயங்காலமா முடிவு சொல்றேன்னு சொல்லியிருந்தல. முடிவு என்னன்னு சொல்லியிருந்தா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நானும் கொஞ்சம் மனசு நிம்மதியோட சாப்பிடுவோம்ல. எப்பா அதெல்லாம் விடுங்க, முதல்ல சாப்பிடுங்கவா. இல்லப்பா, வயசான காலத்துல நான் ஒத்தியில அந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கேன். என்னாலுமே கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. நாளைக்கு எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சுன்னா அவ்வளவு ஏன் ராத்திரியோட ராத்திரியே தூங்கும் போதே அப்படியே மூச்சு நின்று போச்சுன்னா?
அப்பா ஏன் அப்படிலாம் பேசுறீங்க? ஏன் அங்கிள் அப்படிலாம் பேசுறீங்க? நான் எங்களுக்குன்னு இருக்கிறது நீங்க ஒரு ஆள் தானே, நீங்களே எப்படி பேசலாமா?
சமந்தி தைரியமா சாப்பிடுங்க, அதுல ஒண்ணும் ஆகாது.
எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா. எனக்கு எனக்கு ஹார்ட்ல ஆபரேஷன் பண்ண அவ்வளோ அன்னைக்குல இருந்து எனக்கு பயமா தான் கிடக்கு. எப்ப என் உசுறு அல்பாயுசுல போவான்னு எனக்கே தெரியல. திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து கூட நான் செத்து போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இந்த பாருப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு. அப்பப்போ நெஞ்செல்லாம் படபடன்னு வருது பாத்தீங்க. நீங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்படுத்தே. அதான் உன் அம்மா கறி அந்த வீட்டுல இல்ல இல்ல இப்பயாச்சும் வந்து என் கூட இருக்கலாம்ல. அப்பா தயவு செஞ்சு அந்த பியாச்சு விடுங்க. இன்னைக்கு நீங்க சொல்ல மாதிரி நாங்க அந்த வீட்டுல வந்து இருக்கலாம். ஆனா திடீர்னு போனவங்க திரும்பி வந்து இது ஏன் வீடு வெளியே போனான்னு சொன்னா அப்ப எங்க வச்சுக்கிறோம் நான் மூஞ்சியா சொல்லுங்க. இதெல்லாம் சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. ஒரு முறை அந்த வீட்டு விட்டு வெளியே வந்தது வந்ததுதான்ப்பா. மறுபடியும் நாங்க அந்த வீட்டுக்கு வர மாட்டோம்.
ஏக
அமைதியா இருந்துச்சு என்ன பண்ணி. வயசான காலத்துல பிள்ளையோட இருக்கணும்னு ஆசைப்பட்டது தப்பாப்பா. என்ன பாவம் பண்ணுமோ தெரியல. என் பிள்ளையோட இருக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. உன் அம்மா கறி எப்பவும் தொல்லையா கொடுத்துட்டு வரதா. அவகிட்ட இருந்து விலகி இனிமாட்டாச்சும் நம்ம பிள்ளையோட சேர்ந்திருப்போம்னு நினைச்சு. ஆனா அது நடக்காது போல இருக்கே. சரிப்பா, இதுக்கப்புறம் உன்னை நான் கட்டாயப்படுத்த விரும்பல பாத்துக்க. உன் இஷ்டம் போலயே நீ இங்கே கூட இருந்துக்க. இந்த வேணாம்னு சொல்லு. என் மருமகளோட வளகாப்பாச்சு அந்த வீட்டுல வைக்கலான்னு வைப்பீங்களா மாட்டீங்களா சொல்லுங்க பாப்போம். அது புகுந்த வீட்டுல வளகாப்பு பொண்ணுங்களுக்கு வைப்பாவோ, அதனாலதான் கேக்குது. என் மருமகளுக்கு வளகாப்பாச்சு அந்த வீட்டுல வைக்கணும்னு ஆசைப்படுது. அந்த ஆசையாச்சும் நிறைவேத்துப்பா. ஒரு அப்பா இந்த ஆசையை கூட நீ நிறைவேற்றியப்பா. உன் அப்பனோட கடைசி ஆசைன்னு கூட நினைச்சுக்க.
ஏன்பா இப்படிலாம் பேசுறீங்க? கடைசி ஆசை அப்படி இப்படின்னு. சரி, உங்க விருப்பம் போல சின்ன பொண்ணு வளகாப்பா அந்த வீட்டுல வச்சுக்கிடுவோம். போதுமா? சந்தோஷமா?
சந்தோஷப்பா. இந்த வார்த்தையாச்சு நீ சொன்னியே, இந்த முடிவுக்காச்சும் நீ ஒத்துக்கிட்டியே, அதுவே போதும்.
அங்கிள் நீங்க எதுக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டு பேசாம நாம எல்லாரும் ஒரே வீட்டுல இங்கேயே இருப்போம்ல.
நான் தான் ஏற்கனவே சொன்னலம்மா, இத்தனை வருஷமா அந்த வீட்டுல இருந்துட்டு இப்ப அந்த வீட்டை விட்டுட்டு வான்னு சொன்னா என்னால வர முடியாதுமா. உங்க விருப்பப்படி வேணா நீங்க இருந்துக்கிடுங்க. நான் கடைசி காலம் வரைக்கும் அங்க இருந்துட்டு போறேன். சம்மந்திமா, சின்ன பொண்ணோட வளர்க்கா போவோம். அங்க எங்க வீட்டுல வைக்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சங்கடமும் இல்லல்ல.
அட என்ன சமந்தி அப்படி பேசுறீங்க? உங்க வீட்டு மருமகளுக்கு உங்க வீட்டுல சம்மந்தம் பண்றீங்க. வானா வர போறோம், இந்த நாள்ல வாங்கணும் வச்சு வந்து செய்ய போறோம். இதுல எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது பாத்துங்க.
ரொம்ப சந்தோஷம். அப்புறம் என்னப்பா, உங்களை அழைச்சிட்டு போலாந்தே வந்தேன். ஆனா நீங்க தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்களே. அப்ப காலையில மொத பஸ்ஸுக்கு புடிச்சு நானும் ஊருக்கு கிளம்புறேன். ஏன்பா அதுக்குள்ள என்ன அவசரம்? இங்க ஒரு ரெண்டு மூணு நாள் போல இருக்கலாம்ல. எவ்வளவு வேலை கிடக்கு, வழக்க பேர் வைக்கிறோம் என் மருமகளுக்கு. வீட்டுல நிறைய வேலை கிடக்குல, வீட்டுல கொஞ்சம் சுத்தம் பண்ணணும், எல்லா வேலையும் இருக்குல்லப்பா. நான் போய் பாக்கணும்ல, அதனால காலையில நான் கிளம்புறேன், அதான் கரெக்டா இருக்கும்.
சரி விடுங்க, இப்பயாச்சும் எல்லாரும் சாப்பிடுங்க. தோசை சூடா இருக்கே போதுல, சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா சூடா யார் யாருக்கும் வேணும்னே சுட்டு சுட்டு கொடுப்பேன்.
எனக்கு போதும், அவங்களுக்கு வேணா சுட்டு குடிங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நீ எங்களுக்கெல்லாம் உட்கார வச்சு சோறை போட்டுட்டு நீங்க சாப்பிடாம உட்கார்ந்து கிடக்கீங்க. நீங்க முதல்ல சாப்பிடுங்க.
சமந்தி, உங்க மகனையும் மருமகளையும் உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு கிடக்கீங்க. அவங்க வரமாட்டேன்னு ஒரே பிடிவாதமா கிடக்காவோ. நானும் எதுவும் பேசாம அமைதியா இருக்கேன்னு தயவு செஞ்சு தப்பா வச்சுக்காதீங்க.
அப்படி இல்ல ஒண்ணும் இல்லை சம்பந்திமா.
மாப்பிள்ளை தம்பி ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கிடக்காரு. இப்போ நானும் உங்க வீட்டுக்கு போய் இருக்கேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் மடிக்கு பாருங்க நம்ம ஆச்சி வந்து நம்ம இந்த வீட்டை விட்டு விரட்டதெல்லாம் இருக்காவோ, இந்த வீட்டுல இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல போல, அதனால தான் இப்படி சொல்றாங்கன்னு நினைச்சு மாப்பிள்ளை தம்பி தப்பா நினைச்சுக்குவாரு. அந்த ஒரு காரணத்தை கண்டிப்பா நான் எதையும் பேசாம பேசாம வாயை மூடிட்டு அமைதியா இருக்கேன் பாத்துக்கோங்க. நீங்க ஒண்ணுத்துக்கு கவலைப்படாதீங்க. கூடி சீக்கிரம் மாப்பிள்ளை தம்பி மனசு மாதிரி உங்களோட சேர்ந்து அங்க வந்து இருப்பாரு. சரிங்களா? ஒரு குழந்தை பிறந்தது வரைக்கும் எல்லாம் சரியா போயிடும். எப்படிப்பட்ட கோவமா இருந்தாலும் கெட்ட குணமா இருந்தாலும் ஒரு குழந்தை முகத்தை பார்த்த உடனே தன்னால மறந்து போயிடும் பாத்துங்க. அந்த மாதிரி தான் மாப்பிள்ளை தம்பி மனசு மாறி உங்களோட வந்து சேர்ந்துருவாரு. கவலைப்படாதீங்க.
சரிங்க சம்பந்திமா.
மாப்பிள்ளை தம்பி தோசை வேணுமா?
இல்லாச்சு எனக்கு போதும்.
எனக்கும் போதும், நீ சாப்பிடாச்சி.
ஆ சரி சரி, நீங்க சாப்பிடுவோம்.
நண்பர்களே வணக்கம். அதுக்குள்ள போயிடாதீங்க. நாளைக்கு வரப்போற எபிசோட்ல நம்ம மாமியார் கேள்வி ரீஎன்ட்ரி கொடுக்க போதாக்கா. இனிமேட்டு நாம அந்த மாமியார் கேள்வியை வச்சு செய்ய போறோம். அதுதான் இனிமேட்டு வீடியோவா நம்ம சேனல்ல வரும் பாத்தீங்க. இனிமே நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து விறுவிறுப்பாவோ சுறுசுறுப்பாவோ சுவாரஸ்யமும் இருக்கும். மறக்காம இனிமேட்டு நம்ம வீடியோக்காக அனைவரும் காத்திருங்க. அப்படி டெய்லி வர எபிசோட பார்த்து இருங்க. ஓகேவா நண்பர்களே? பபாய்.